வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்சரா மாதிரி கெமியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக உட்காந்து அழுறாங்க. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவங்க சடனாக இந்த மாதிரி அழுறதுக்கான காரணம் என்ன அப்படின்றது என்னோட கணிப்பு ஒன்று இருக்குது. அது கரெக்டாக இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கள். ஸோ திடீர்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் வெளியே வந்து தனியாக படுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போயே வந்து வினோத் வந்து சொல்லுவார், Kemy இங்கே கொசு நிறைய கடிக்கும், உள்ளே போய் படுக்கிறது அப்படின்ற மாதிரி. பட் அவங்க அங்கேயே தான் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இவங்க வந்து வெளியே படுத்துட்ருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரியே இருக்குது. அவங்க கண் லைட்டாக கலங்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரம் அழுதுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சமாதானம் அவங்களே அவங்களே சமாதானம் பண்ணிக்கிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரோசியாக ஏதோ ஒரு நேம் வந்து சொல்கிறாங்க. I miss you அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேபி அவங்க ஃபேமிலியில் யாரையாவது அவங்க வந்து மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, மூணு வாரத்துக்கு மேலே ஆச்சு அப்படின்றதப்ப கண்டிப்பாக அந்த ஹோம் சிக் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து மிஸ் பண்ணுறாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லாமே பற்றாக்குறை குறையாக இருக்குது அப்படின்றப்ப கண்டிப்பாக அவங்க வீட்டு ஞாபகம் வரும். மேபி அவங்க வீட்டில் இருக்கவங்கள யாரோ மிஸ் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விளையாடிட்டு ஜெயிச்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. Kemy முணுமுணுக்கிறாங்க, பேசிக்காக கத்தி சொல்லலை, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யாரும் இல்லைடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஏன் இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா லாஸ்ட் வீக் கூட கனியக்கா வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே தான் இருப்பாங்க, which means Bigg Boss ஹவுஸில் தான் இருப்பாங்க. ஸோ ஏன்னா கனியக்கா இருந்தால் அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் மாதிரி இல்லை. அதுக்கு முன்னாடி ஆதிரியும் வந்து இருந்தாங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலை ரூமில் உட்காந்துட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து குரூப்பாக இருக்கிறதா இருக்கட்டும், சபரி எஃப்ஜே எல்லாமே. பட் இப்போ வந்து சபரி, எஃப்ஜே, அதுக்கப்புறம் கனியக்கா மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு மேபி லோன்லியாக ஃபீல் ஆகுதா என்னன்னு தெரியல. அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எதையோ மிஸ் பண்ணுறாங்க. அண்ட் then ஒரு கம்பேனியன் இல்லாமல் வந்து தவிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மேபி அந்த பர்டிகுலர் விஷயத்தினால அவங்க வந்து நம்மளுக்கு யாரும் இல்லைடா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க சொல்கிறாங்க. அண்ட் then கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அழவே கூடாது அப்படின்றதையும் வந்து அவங்க சொல்லி அவங்கள அவங்களே வந்து கன்சோல் பண்ணி அவங்களே அவங்கள தட்டி கொடுத்து தூங்க வைக்கிறாங்க. பட் ரொம்ப நேரம் அவங்க வெளியே இருக்க முடியல, கொசு கடிக்கு அப்படின்றனால உள்ளே போயிடுறாங்க. ஸோ என்னோடய கணிப்பு வந்து இவங்க முக்கியமாக திடீர்னு அழுறதுக்கு காரணம் வீட்டுக்குள்ளே லோன்லினஸ் அவங்க ஃபீல் பண்ணி அவங்களோட ஃபேமிலி ஞாபகம் வந்து வந்து அவங்க அழுதுருக்காங்க அப்படின்றது தான். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.